துன்பங்களை பார்க்கறது. ஒன்றல்ல ரெண்டல்ல, ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு வேகத்தடை தான், ஓட்டத்துல வேகத்தடை தான். அந்த வேகத்தடைகளை கா தாண்டி வந்து எப்படி வாழ்றாங்க இவங்க அப்படின்னு நமக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கும். எல்லாமே பாபாவுடைய செயல்தான், அவருடைய வழிகாட்டுதல் தான். அதை வந்து அனுபவிக்கிறது மட்டுமல்ல, சில பேர் அனுபவிப்பாங்க, சொல்ல தெரியாது. அதை அப்படியே வந்து எக்ஸ்பிரஸ் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அவர் பேசினாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து அதை எக்ஸ்பிரஸ் பண்ற விதம், அவர் மட்டுமல்ல அந்த குடும்பமே கிட்டத்தட்ட அப்படிதான். பாபாவினுடைய அந்த அருள் வெள்ளத்துல மூழ்கி ஒவ்வொரு நாளும் துளிர்த்து ஒவ்வொரு நாளையும் ஓட்டிக்கிட்டு இருக்கிற அந்த வாழ்க்கையே முழுக்க ஓட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு குடும்பம் அப்படின்னு சொன்னா இந்த குடும்பத்தை ஒரு உதாரணமா சொல்லலாம். இப்ப ஐயா பேசுவார் பாருங்க, இப்ப நீங்க அதை பத்தி தெரிஞ்சுப்பீங்க.
சாய்ராம், அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பாபா வந்து தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பாபாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பாபா வழியில் நான் வந்தேன். அதுக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் வந்து பல அற்புதங்கள் தான், மிராக்கிள்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி பல அற்புதங்களை வந்து பாபா காட்டியிருக்காரு. அதெல்லாம் சொன்னால் கணக்கில் அடங்காது, புத்தகமே எழுதலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் இப்போ சமீபத்தில் நடந்த அதிசயங்களை சொல்கிறேன் உங்களுக்கு. அதாவது நான் வந்து ஜனவரி இருபத்தி ஏழு, இப்போ நடந்த ஜனவரி இருபத்தி ஏழில் எனக்கு வந்து கிட்னி ஃபெயில் ஆயிடுச்சு. கிட்னி ஃபெயில் ஆனதுனால மூச்சு திணறலாகி டயாலிசிஸ் பண்ணுற இடத்துக்கு முன்னாடி மூச்சு திணறலாகி நின்றுட்டேன். அந்த இடத்துல வந்து அங்கேருந்து ஆஸ்பத்திரிக்கு வந்து ஆஸ்பத்திரி பழச்சேங்கிறது ஒரு பெரிய அற்புதம். இதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லணும். என்னென்னா, ஐயா வந்து சாய்ராம்ஜி ஐயா வந்து எனக்கு பல வருடங்களாக எனக்கு பழக்கம் இருந்தாலும், நான் வந்து ஸ்ரீ தேவி கருமாரியம்மனுடைய பக்தர். அப்போது எங்கள் குன்றத்தூர் நான் வீடு, குன்றத்தூர் பக்கத்தில் இருக்கிற வீடு, அந்த ஏரியாவில் சிறுகளத்தூர்ன்ற ஒரு இடத்துல வந்து ஒரு குறிமேடை இருக்குது. ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் கோயில்னு ஒரு குறிமேடை இருக்குது. அங்கே வந்து அம்மா ஸ்ரீ தேவி கருமாரியம்மன், திருவேற்காட்டு கருமாரியம்மன் வந்து அருள்வாக்கு சொல்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ஒன்றரை மணிக்கு நடக்கும். அங்கே நான் வழக்கமாக போவேன். அம்மாவும் எனக்கு கூட இருக்கிறா, எல்லா உதவியும் செய்கிறா, எல்லா ஆபத்துலேருந்து காப்பாற்றிக்கிட்டு இருக்கா. அதே மாதிரி பாபா வந்து பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு கண்ணு வந்து கருமாரினா ஒரு கண்ணு பாபா, ரெண்டு கண்ணு எனக்கு வேணும். அந்த பாபாவுக்கு முழுக்க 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 எனக்கு வந்து பாபா கிட்ட இணைச்சு எனக்கு வந்து அதாவது பாபாட்ட நான் வேண்டி கேட்குறத விட எனக்கு பல விஷயங்களை பாபா மூலியமாக